டேய்
நீ தானே மூடுற வாயனா?
என்னடா தொட்ட அந்த கையில?
என்ன தொட்டையா?
ஐயோ,
இது காலை மாலை மடமாறும் கை.
டேய், இந்த கனகபுரி நாட்டை
ஓய், வந்திருந்து மாநகராட்சி தம்பி, வந்திருந்து மாநகராட்சி தானேங்கிறாரு. யாருக்கு கேட்க மாட்டேன்? வாத்தா MRF tyre மாதிரி அப்படியே நின்னுங்கிற.
டேய் டேய் அவன் சின்ன பையன்டா,
எந்த வச்சுக்கிறான் பாரியா, அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசகலாவா நின்னுங்கன்னு வேடிக்கை பாத்துக்கிறான் வேடிக்கை.
அவனுக்கு என்னடா தெரியும்? டேய் அவனுக்கு அது ஒரு கதையும்
ஏய் ஓட்டா போறா
என்னடா?
ராஸ்கல், வந்திருந்து ஒரு அண்ணனு போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறேன்.
சரி விடு.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் தம்பி.
டேய் அவனுக்கு எதுவும் தெரியாது, விடா.
டேய் சும்மாறாங்க அத்தான். டேய்
என்னடா என்னாச்சு உனக்கு?
சண்டை போட விட வேணா, நிம்மதியா சண்டை போட விடுறியா? நான் தான் கோவமா போறேன், குறுக்குறுக்கியா வருவேன்.
டேய் சும்மாரா, வரும்போதே சண்டை போட வந்த ஏன் கோவப்படுற?
என்ன சும்மாறா? சண்டை போட வந்தாங்க.
கோவப்படாத, அமைதியா இரு.
என்ன கோவப்படாத, என்ன அமைதியா இரு, என்ன விட்றா,
டேய் விடுறா,
சொல்றதை சொல்லிக்கிற.
என்ன சொன்னதே சொல்லிக்கிறா?
என்னாச்சு உனக்கு?
டேய் சுமாரு. இந்த கனகபுரி நாட்டை
ஏய் ஏய் மொத்த ரமேஷ், அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுற, அவர் தானே பேசுறாரு, அவர்கிட்ட பேசுறான்.
என்னடா உந்து? டேய் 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 அடையடா.
வர ஆயிரத்தி அப்படியே உள்ள போயிடுவேன்.
டேய் உன்னோட பெரியவனா? டேய்
ஏய் மொத்த போடா போல, அப்படியே சிப்ஸ் போடுற மாதிரி போட்டுடுவேன் உன்னை. எங்கே செவனா நின்னு. ஏய் என்ன
டேய் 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 செவனே, டேய் செவனே, வாடா.
ஏய் மொத்த போடா, தேவடியா பையன் போடா. ஏய் மறுக்கணும் போடா உள்ள. அப்படியே அடிச்சுடுவேன்.
டேய் வாடா வாடா.
ரமேஷ் வாயெல்லாம் வெத்த பொருள் அடிப்பேன்.
டேய் வாடா வாடா.
மொத்த போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ
ஏய் மொத்த போடா.
ஏய் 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 ஏய்
ரொம்ப நக்கலா பேசுகிறேன்.
சொக்க வந்துட்டுக்கிறாரு.
சுரேஷ, என்ன என்னாச்சா?
என்ன மொத்த நக்கலா பேசுகிறான்பா?
யாரா?
சும்மா நின்னுக்கிற செவனானு ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஆ, என்ன அடிக்க போறியா?
ஏன் அடிக்க முடியாதா?
அடிச்சு பாடுறா.
என்ன அடிச்சு?
ஏய் போடுறா ஒண்ணு, இன்னொன்னு போடுறா. போட்டா போட்டா கீ தள்ளுறா.
ஏய் போய் உக்காரா, தேவடியா பையா, போய் உக்காரா. அடங்க அம்மா தாலியா இருக்கா, அடிச்சு பாரா அடிச்சு பாரா. வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். வாத்தா மூஞ்ச வச்சு ஏத்திக்கிறான் பாரா, சனக்கு உனக்கு சூத்தாட்டான். ஏய் வாத்தா லைட் எடுத்து
ஏய் மாமல போடுறா, அடிக்கிற போடு போடு.
ஏய் ஒருத்தா உனக்கும் உய்யும் அவனுக்கும் உய்யும்.
தலைமையில அடிப்பேன். அடங்க வாத்தா கெரி மூஞ்சி பையா.
சரி முடிஞ்சு போயா.
டேய் விடுங்கடா விடுங்கடா. டேய் யாரா அவ?
ஆ பின்ன பின்ன சும்மா.
ஏன் கோபப்படுற? வரும்போது சண்டை போட வந்த.
ஆ
சரி விடு. என்ன பாரு, என் முகத்தை பாரு.
ஆ உன் மூஞ்சி பார்க்காத பின்ன பின்னாடி சூத்தியா பார்ப்பாங்க.
தலையேத்துறா உங்களா கூட. டேய் இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா ராஜா?
என்னடா தொல்லையா போச்சு வந்து.
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? தாத்தா ஆபரேட்டரா கூட சேர்த்துக்கினா என்ன கீசிடுவாரு அவரு?
டேய்
தாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வரா. டேய் மாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏண்டா? டேய் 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 டேய்,
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு. ஆவு வச்சான் வச்சான் வாய பயம், வாயில வச்சான் கொய்யா பயம், வச்சான் வச்சான் வாய பயம், வாயில வச்சான்.
ஐயா பாயமா, ஐயா பாயம்.
ஐயாவுக்கு கொய்யா வேணாம், பனானா குர்றா.
ஆமா
என்னடா சப்பட்டா வேணுடா சப்பட்டா.
நீ சாப்பிடாத. டேய்,
இந்த கனகபுரி நாட்டை கனக மகாராஜா என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு
ஏய், எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறீர்.
ஆமாங்க.
மக்களுக்கு
குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது, வராது.
வரக்கூடாது. இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏய், ஓ my God, இன்னொன்னு கேட்டு தான் நான் கொடுத்துருப்பேனே.
ஏய், என்னடா சொல்ற?
எப்படி கொடுத்திருப்ப?
இல்லைங்க, அம்மனாண்ட வேண்டிக்கின்னு ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டுதல் பண்ணிருந்தேன்.
அண்ணா, அதுக்கு தெய்வத்தாண்ட எதுனா பிரார்த்தனை பண்ணனா?
நான் கூட பிரார்த்தனை பண்ணிங்க ஐயா, உங்களுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் கொடுத்துட்டா வேண்டிக்கணும் ஐயா.
எப்படி பிறந்தா நீ குத்திக்க மாட்ட.
அவன் வாய் தான் சப்போர்ட் ஆட்டம் இருக்கும்.
அவனுக்கு கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
கதிரவன்
ஆமாங்க.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
ஏய், பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி மகாராணி மாசாமி பாப்போம்.
புறப்படு.
நிலத்திற்கனி என்பார் நெல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணை நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்று நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நோன்றி என்ற திருப்தியேற்ப பெண்கள் பெண்மை நிலைத்து வாழ்பவர்களை பெண்ணாவல் என்ற என் நாட்டு மன்னுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடும் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
ஆமா,
அவனோட வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிற உனக்கு, புத்தி இருக்கிற உனக்கு அறிவடிக்கிற பாவி.
காஞ்சி போடுனே, அனுமானம் போட்ட போய்க்கு போட்ட அவ்வளவு பயங்கரமா இருந்து ஏம்மா
ஆமாண்டா. என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா, ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கிறீங்க.
என்ன ஆச்சு? என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறான் பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அச்சுக்கிறா துக்கம் கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சாடா.
ஆமா, மத்தவங்களாம் 6 பேர் இருக்கிறாங்க.
இடிச்சு விடு அப்படியே.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
அம்மா காளி வேஷம் போட்டு ஸ்டேஜ்ல ஆடிக்கிறாங்க. இந்த ஜனத்தை பொழந்துக்கின்னு போறாமா இது உள்ள. ஐயோ ஐயோ, என் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அந்த கறி குழம்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, கறி குழம்புனா விரும்பி சாப்பிடுவாரு அவரு.
அதுக்கு அவரு வீட்டு துட்டுல சாப்பிடணும். ஓச்சில போட்டா அரை கிலோவா துண்ணுவான்.
டேய்
எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாதிரி கோத்துறாமா பாய் மச்சேன்.
பாவி, கண்ணு வைக்காதடா.
நான் என்ன ரோடு வேலையா செய்யற கண்ணு வைக்கிறதுக்கு?
ஐயோ
என் ராஜா இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாடா?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
ஏன் சுவாமி இதை வச்சு நான் பயந்து விட்டேன்டா.
மன்னர் வருகிறா.
எங்க வருகிறா?
ஏய்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
போடா.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே,
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன்
உன்னை மணப்பதற்கே
மனப்படைத்தேன்
அவன் தண்ணி கேட்கல.
மத்தளமேளம்
முரசொலிக்கே,
மணிசங்கம் நின்றாங்கே ஒளி மத்தளமேளம்
முரசொலிக்கே
மணிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்கு கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன்
கைத்தலம் நான் பெற்ற
கனவு கண்டேன் அந்த கனவுகள் நனவாக உறவு கண்டோம்.
மனம் படைத்தேன்.
யார போடா
பள்ளி அறையில் நான்
தனித்திருந்தே
பக்கத்தில் வந்தே நீ கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்,
போன காய்ச்சல்.
பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன் பக்கத்தில் வந்தே நீ கண்மறைத்தாய்.
வாய்கண்ணு கர்மகண்ணு நெல்லிக்கண்ணு புளிக்கண்ணு பூவாத்து கண்ணு எழிலாத்து கண்ணு சக்கரவர்த்தி கண்ணு சுதாகர் கண்ணு தென்னகர் கிமிழ் கண்ணு மொத்த கண்ணு பறந்து கொண்டாப்பா.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன் கோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஆம்.
போடா கரிமுச்சி தேவடியா பையா. ஓத்தா பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா ஓத்தா எழுந்து ஓடு. அப்படிதான் அடிப்பேன். ஓத்தா அரை மணி நேரத்தில் தூக்கிடுவேன். எந்த சந்தில தூக்கி போய் குமுறுனே தெரியாது. அடா கரிமுச்சி.
டேய் உனதாண்டா என்னாச்சு உனக்கு?
என்னங்க நாகத்தா மேலே ஏத்தா.
நாகாத்தான் மேல வந்தாளா? சரி,
நேரா புத்து தேடிக்கின்னு போனா இந்த கரிமுஞ்சிக்கிறான் பாரு, அவன் போக வச்சான் பாரு, புத்து விட்டா நண்டு வலையில போடுறான்.
போகாச்சா? எல்லாம் இங்கதானா?
டேய் நாகாத்தா மேலே யாருன்னா மகுடி வாசல் குத்துவாளா?
ஆமா என்னத்தா
எத்த வைக்கிறது நானு மகுடிங்க.
என்னத்த அப்படி சொல்ல?
மகடி சொல்றா? யார் அவன் எத்து எத்து வைக்கிட்டான்?
அத்தா
சொல்லு கண்ணு.
டேய் யார் சொல்லு கண்ணு?
யாருக்கு இடிச்சுன்னு அப்படி
ஏமா நீயா கூப்பிட்டா? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இவங்க வரலாம்.
என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
ஒரே குரல் இதே வாயிரம்
என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான். என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
தடமாக்கிறா
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
பேராசிரா உனக்கு.
மேல கை வைக்க பேசுற?
ஏன் நீ வைக்கிற?
டேய் நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா. நீ வைக்கலாமா?
நீ வச்ச கை நான் வச்ச காலா?
டேய்
அவன் வச்சா
டேய் அதெல்லாம் விட போட போங்கடா போங்கடா.
சரி விடு.
டேய் வாங்கடா இங்க.
என்னக்கா
என்னக்காவா? டேய்.
பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரிய கம்மி இருக்குது இந்த பக்கம் பார்த்தா.
அப்புறம் எந்த பக்கம் பார்த்தா
அது சித்தாத்தூர்ல இருக்குது, அது மாதிரி இருக்குது அது.
ஓட்டி முட்டுறாங்க. டேய் வாங்கடா இங்க.
வா இங்கே சுத்திங்க சொல்லு.
உங்கள் அவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேர் தான் வேலையாண்டா.
ஆமாடா டேய், நானும் என்னோட கணவர் கலந்து பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலு?
ஏதோ கலக்கணும்.
அடா சரியான ஆளுப்பா, அவருக்கு எனக்கு 1000 இருக்கும்.
என்ன எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல?
ஏன் வாங்குத போதாதா?
வாங்கிறது போதுமா?
போத போங்கப்பா.
போடா போடா டே போடா, உள்ள போடா போடா. அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூடாது.
டேய்
அருகாட்ட community bloody not size stupid I say you get out.
எப்பட்றா எப்பட்றா?
அப்புறா அப்புறா போடா டாபரே.
ஏ விமலே.
அருந்தா தானே கம்முனாச்சு.